சுபிக்ஷம் தரும் ஆன்மீக பொருட்களின் கண்காட்சி மற்றும் விற்பனை, நலம் தரும் கருங்காலி மாலைகள் மற்றும் பல. தொடர்புக்கு 9566244871. தொடர்புக்கு 9566244871.
திருநள்ளாறு வாக்கிய பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் சனிப்பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்கும் 12 ராசிக்காரர்களுக்கு? முதல்ல அடிப்படையாக ஒரு விஷயம் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். சனிப்பெயர்ச்சி என்றால் யாரும் பயப்பட வேண்டியது இல்லை. ஒவ்வொரு மனிதரும் ஒழுக்கத்தோடு, தர்மத்தோடு, சத்தியத்தோடு, நீதியோடு, நெறிமுறைகளோடு உங்கள் குலதெய்வம், குடும்ப தெய்வம், இஷ்ட தெய்வத்தை முறையாக தினசரி வணங்கி வழிபட்டு வந்தால் சனி பகவானால் உங்களுக்கு எந்த பாதிப்பும் வராது. மனதிலே ஒரு பயத்தை கொண்டு போய் நீங்கள் நிறுத்தி விட்டீர்களானால் எந்த தவறாக இருந்தாலும், ஏதாவது ஒரு சிறு பிரச்சனையாக இருந்தாலும் அதில் சனிதான் காரணம் என்று நீங்களே கற்பித்துக் கொண்டு விடுவீர்கள். அர்ப்பணிப்பு தன்மையும் அதீத ஈடுபாடோடு ஒரு செயலை செய்தால் வாழ்வில் வெற்றி உண்டு. நித்தம் நித்தம் எத்தனையோ மாற்றங்கள் நடக்கிறது. இந்த மகர ராசியிலே இருந்து சனி பகவான் கும்பராசிக்கு தன்னுடைய சொந்த வீட்டுக்கு பயணம் செய்கிறார். 2.5 ஆண்டு காலம் அங்கே தங்கியிருப்பார். இதனால் நமக்கு என்ன நடக்கும் என்றால், 12 ராசிக்கு சில சில இடங்களில் சந்திரனுடைய அடிப்படையாக வைத்து ராசி, அந்த ராசிக்கு சந்திரன் என்கிற மனம், உடல், இந்த ரெண்டையும் சனி என்கிற ஒரு இருள் கிரகம், அவர் ஒரு நீதிமான், அவர் மனித வாழ்க்கையில் நமக்கே தெரியாது நாம் எப்படி வாழ வேண்டும் என்கிற வரைமுறைகளை இலிருந்து விலகி ஒழுக்கத்திற்கு புறம்பாக தவறான பழக்க வழக்கம், தவறான நடத்தை, இந்த மாதிரி செயல்களில் போவோருக்கு வாட்டி வதைக்கிறார். இப்படி சனி பகவானால் நாம் நம்ம கடமையில கண்ணும் கருத்துமாக இருந்து விட்டால் சனி பகவானால் எந்த காலத்திலும் பிரச்சனை வராது. உங்களுக்கு வாழ்க்கையில் எது நல்லது எது கெட்டது என்பதை நமக்கு ஊட்டி தரக்கூடியவர் சனி. ஒரு வீட்டுக்குள்ள நுழைஞ்சிட்டாருன்னா அந்த வீட்டை சுத்தம் செய்து விடுவார், அந்த வீட்டில் இருக்கக்கூடிய அழுக்குகளை வெளியேற்றுவார். அதனால இந்த சனி பகவான் பொறுத்தளவில நம்ம இப்ப மேச ராசியிலிருந்து மீன ராசி வர 12 ராசிக்கு பார்த்தோமேயானால் நமக்கு இந்த கலியுகத்துல ஆக்கமும் அழிவும் வருவது இயற்கை. கிரகங்கள் தன் கடமையை சரியாக செய்யும் போது நமக்குள் இருக்கும் உயிர் தான் இறைவன். அதனால நாம் நம்முடைய குடும்ப உறவுகளோடு ஆணவம் இல்லாமல், திமிரு இல்லாமல் நாம் பேச வேண்டும், பழக வேண்டும், அர்ப்பணிப்பு தன்மையோடு இருக்க வேண்டும், அன்போடு இருக்க வேண்டும். அதனால அந்த உறுதியாக உணரணும், நம் உடம்பிலே இறைவன் குடி கொண்டிருக்கிறார். அதனால நம்முடைய ஆத்மார்த்த பிரார்த்தனைக்கு வினையின் வேகத்தை அதை குறைக்க வாய்ப்பு உண்டு, கட்டுப்படுத்தும் வலிமையும் உண்டு. நவக்கிரகங்கள் நவதானியங்களுக்கு கட்டுப்படும். அப்படிப்பட்ட நிலையத்தில் காற்று ராசி, அதாவது கும்பராசி காற்று ராசி, அந்த ராசியில் சனி பகவான் சஞ்சாரம் செய்கின்ற பொழுது நீங்கள் பிரார்த்தனைகள் தான் அங்கு வெற்றி பெறும். நெருப்பு ராசியில போனால் யாகம் வளர்க்கலாம். காற்று ராசியில் போகும் பொழுது காற்று கடவுளாக இருக்கக்கூடிய ஆஞ்சநேய சுவாமி வாயு மைந்தன் அவரை கும்பிடலாம், பீமனை வணங்கலாம். அதே போல இந்த வால் உள்ள குரங்குகள், வால் உள்ள மிருகங்கள், அந்த அமைப்பில் உடைய தெய்வங்கள், இவைகளை நீங்கள் வணங்கினால் ரொம்ப நன்மை உண்டாகும். பூதாகரமாக பருத்து நீண்ட ஐயனார் போன்ற முனியப்ப சுவாமி, அதுபோல காத்தவராயன், இந்த மாதிரி நிறைய இருக்கு. அந்த மாதிரி காவல் தெய்வங்கள், எல்லை தெய்வங்களை வணங்கும் பொழுது நன்மை உண்டாகும். அதனால இந்த சனி பெயர்ச்சி அனைவருடைய வாழ்விலும் தித்திப்பான மகிழ்ச்சியையும் ஆனந்தத்தையும் நிறைந்த செல்வத்தையும் நீடித்த ஆயுளையும் வழங்க பிரபஞ்ச தாயினுடைய ஆசீர்வாதத்தோடு, காஞ்சி மகா பெரியவருடைய ஆசீர்வாதத்தோடு சனி பெயர்ச்சி பலன்கள் 12 ராசிக்கு. இதனுடைய பரிகாரங்கள் எல்லாம் கடைசியிலே தருகிறேன். முதலிலே இப்பொழுது டிசம்பர் 20, 2023 திருநள்ளார் மேசராசி அன்பர்களே, மேசராசிக்கு 11ஆம் வீட்டில் லாபச்சனியாக இருந்து நன்மையை தர இருக்கிறார். 2.5 ஆண்டு காலம் அவருடைய சனி இருக்கும் இடத்திற்கு நன்மை தருவார். பார்க்கும் இடத்தில் கவனமாக இருக்க வேண்டும். சனியின் பொல்லாத பார்வை எவரையும் விட்டு வைக்காது. அன்பர் பெருமக்களே, உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்கிறேன். சனி இருக்கும் இடத்திலும் சனி பார்வை பெறக்கூடிய வீடுகளிலும், இப்ப சனி 11ஆம் இடத்திலிருந்து உங்கள் ராசியை பார்ப்பார். உங்கள் ராசியில குரு, சுக்கிரன், புதன் இந்த சுபக்கிரகங்கள் இருந்தால் சனியினுடைய கொடூரம் இருக்கவே இருக்காது. நண்பர்களே, மீண்டும் நீங்கள் நினைத்துக் கொள்ளுங்கள், உங்கள் ஜாதகத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். கும்பராசியில் சனி வருகிற பொழுது அந்த வீட்டில் குரு, சுக்கிரன், புதன் இருந்தால் சனியினுடைய பாதிப்பு பெரியதாக இருக்காது. அதனால தன்னுடைய நண்பர்களோடு சேர்ந்து நல்ல பலன்களை தருவார். அதனால மேசராசிக்கு உங்களுக்கு உடல் ஆரோக்கியம் கவனம் தேவை. 5ஆம் இடம் உங்களுடைய குழந்தைகள், அறிவு, புத்தி, மனம், பணம் சம்பாதிக்கக்கூடிய வழிமுறைகள், இவைகளிலே கவனம் தேவை. பூர்வ புண்ணிய சொத்துக்கள் வகைகளிலும் குழந்தைகள் வகைகளிலும் உங்களுக்கு பல நல்ல வினைகளையும் தீவினைகளையும் களைந்து உங்களை சனியின் பார்வை செம்மைப்படுத்தும். 8ஆம் இடம் ஆயுள் ஸ்தானத்தை பார்ப்பதால் ஆயுள் பலம் இருந்தாலும் உடல் ஆரோக்கிய குறைபாடு வருவதில் வரத்தான் செய்யும். ஏனென்றால் கேதுவின் பார்வை 8ஆம் வீட்டின் மீது விழுகிறது. மேசத்திற்கு லாபச்சனியாக வந்து பல நன்மைகளை தருவார். ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் சந்தோஷம் மகிழ்ச்சி, திருமணம், வாழ்வியல் பெரிய பாக்கியம், பிரிந்தவர்கள் ஒன்று சேர்தல் நடக்கும். ரிஷப ராசிக்காரர்களே, உங்களுக்கு தொழில் சனியாக வருகிறார். அதாவது 10ஆம் இடத்திற்குரிய இடத்தில் சனி பகவான் தன்னுடைய சொந்த வீட்டில் ஆட்சி பெறுகிறார். 10இல் சனி இருக்க பல நன்மைகள் உண்டாகும். அவருடைய பார்வை வீடு, வண்டி, வாகனம், சுகம், சௌக்கியம், தாயார் வகைகளில் பாதிப்புகளும் உண்டாகும். 7ஆம் இடம் திருமண உறவுகளில் கவனம் தேவை. கூட்டு கூட்டாளி, கூட்டு வியாபாரம், சுயதொழில் செய்பவர்கள், நண்பர்கள் வகையில் குடுக்கல் வாங்கல் வகைகளிலும் தொழில்களிலும் குடும்பத்திலையும் வார்த்தைகளில் கவனமாக இருக்க வேண்டும். 12ஆம் இடம் அயன சயன போகஸ்தானம். அதனால வாழ்க்கையில அயனம் சயனம் போகம் இந்த மூன்று விஷயங்கள்ல ரொம்ப கவனம், பிரயாணத்தில் கவனம் தேவை. Midhuna ராசி அன்பர்களே, 9ஆம் இடத்தில் பாக்கிய சனியாக வருகிறார். இந்த பாக்கிய சனியாக வந்து உங்களுக்கு 30 ஆண்டுகளுக்கு பிறகு உங்களுடைய சொத்துக்கள், தெய்வீகம் இவைகளில் நன்மைகளை தருவார். அன்பையும் அறிவையும் ஆற்றலையும் புத்தியையும் ஆன்மீக உணர்வையும் எல்லாத்தையும் கொடுப்பார். குலதெய்வ வழிபாடு, பெரியோர்கள் ஆசீர்வாதம், மகான்கள், நீதிமான்கள், சித்தர்கள் இவர்களுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு இந்த 2.5 ஆண்டு காலம் கிடைக்கும். அதே போல மூன்றாவது வீட்டை பார்வையிடுகிறார். எந்த வேலையும் மெதுவாக நகரும். 6ஆம் இடம் ருணரோக சத்துருஸ்தானம், கவனம் தேவை. 11ஆம் இடம் லாபஸ்தானம், மூத்தோர்கள் பெரியோர்கள் கால் சம்பந்தப்பட்ட வலி வேதனைகளையும் கொடுப்பார். இப்படிப்பட்ட நிலையில பரிகாரங்களை பிறகு தருகிறார். கடகராசிக்கு அட்டமை சனி. கடந்த காலத்தில் 7ஆம் இடம் கண்டச்சனியாக இருந்தது, களத்திர சனியாக இருந்தது. அட்டமச்சனி என்கிற பொழுது உயிருக்கு சமமான வலி, வேதனைகள், துன்பங்கள், முடக்கங்கள், முயற்சிகளில் தோல்வி, அசிங்கம், அவமானம், பொன்பொருள் ஆடை ஆபரண சேர்க்கைகள் களவு போகுதல், அலைச்சல், திரிச்சல், மன உளைச்சல்களை தந்து விடுவார். கவனம் தேவை. தொழிலில் கவனம், குடும்பத்தில் கவனம், குழந்தைகள் வகையில் கவனம் தேவை. சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஏழாம் இடத்தில் வருகின்ற இந்த சனி பொறுத்தளவில் களத்திர சனி என்பார்கள். ஏழாம் இடம் சமூகம் சார்ந்தது. நிறைய பொறுப்புகள், நிறைய சர்வீஸ் பண்ணீங்கன்னா இந்த 2.5 வருடத்தை நீங்க கடத்திடலாம். சேவை மனப்பான்மையோடு செயல்படுகிற பொழுது சனி விட்டு விடுகிறார். மனைவியோடு வாக்குவாதம், தர்க்கம், சண்டை சச்சரவு போட்டீங்கன்னா புரிந்து கொள்ளாமல் இருந்தீர்கள், ஆனால் விட்டு கொடுக்காமல் இருந்தீர்களானால் பிரிவுகள் உண்டாகிவிடும். மிக மிக எச்சரிக்கை, எச்சரிக்கை. வீடு, வண்டி, வாகனம் வகைகளில் பழுதுகளும் ரிப்பேர்களும் வரும். ஒன்பதாம் இடம் தந்தை வழி பிரச்சனைகளும் வரும். பூர்வ புண்ணிய சொத்துக்களும் குழந்தைகள் வகையிலும் பிராபலங்களும் வரும். கன்னியா ராசிக்காரர்களுக்கு இந்த 2023 சனி பெயர்ச்சி கன்னியா ராசிக்காரர்களுக்கு ஆறாம் இடத்துல சனி. ரொம்ப நாளைக்கு அப்புறம் இந்த கன்னி ராசிக்காரர்கள் தன்னுடைய ஸ்தான பலத்தை பெறுகிறார்கள். அப்படி இருக்கிறனால காலபுருஷத்துக்கு 11 ஆறாம் இடத்துல வருகிறார். அப்படி இருக்கிற பொழுது உத்தியோகம், தொழில், புதிய வேலை வாய்ப்புகள், முன்னேற்றம், வேலைகளில் பணி, பதவி, பட்டம் உயர்வு, பணிச்சுமை குறைந்து வாழ்க்கையில் பொறுப்பாக நலமாக வாழலாம். கன்னியில் அமர்ந்து கன்னிக்கு ஆறாம் இடத்தில் அமர்ந்த சனி பகவான் மூன்றாம் இடம் முயற்சி ஸ்தானம் இடமாற்றத்தை கொடுப்பார். எட்டாம் இடம் இடமாற்றம், 12ஆம் இடம் இருக்கிறனால கண்டிப்பாக இடமாற்றம், சின்ன சின்ன உடல் உபாதைகள், சின்ன சின்ன கொடுக்கல் வாங்கல் வகைகளிலும் பிராபலங்கள் வரும். அதனால ரொம்ப கவனம் தேவை. துலாம் ராசிக்காரர்களுக்கு ஐந்தாம் இடத்துல சனி பகவான், பஞ்சம சனி. அதாவது இந்த பஞ்சமஸ்தானம் என்பது காலபுருஷத்துக்கு 10ஆம் இடம். அப்படிங்கும் போது என்ன ஆகும்னா உங்களுடைய குழந்தைகளுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். அதே நேரத்தில் வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். ஒரு சிலருக்கு பூர்வ புண்ணிய சொத்துக்களை விற்று விற்று புதிய வீடு வாசல் சொத்துக்களை பெருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். அதனால் அவருடைய பார்வை 2ஆம் இடம், 7ஆம் இடம், 11ஆம் இடம். பஞ்சமஸ்தானத்தில் அமர்ந்த 2ஆம் இடம் வருமானத்தை கூட்டி உழைப்பை அதிகரிக்க செய்வார். 7ஆம் இடம் திருமண உறவுகள், 11ஆம் இடம் ஆட்டப்பாட்டம் கொண்டாட்டங்கள். இவைகளையெல்லாம் அதிக அளவில் பொருட்செலவு இல்லாமல் நீங்கள் வாழ்க்கையை சந்தித்தால் நன்மைகள் உண்டாகும். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உங்களுக்கு 4ஆம் இடத்திலே சனி, அர்த்தாஷ்டம சனி. கிட்டத்தட்ட ஒரு 10 ஆண்டுகளாக நீங்கள் படும் வேதனை சொல்லில் வடிக்க முடியாது. ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு சனியினுடைய பாதிப்பு இருந்துகிட்டே இருக்கு. ஏழரை சனி முடிந்தும் வாழ்வில் வெற்றி பெற முடியவில்லை. இந்த அர்த்தாஷ்டம சனி ஒரு சிலருக்கு நன்மைகளை தரும், வேலை வாய்ப்புகளை கொடுக்கும், அரசாங்க சம்பந்தமான வேலை வாய்ப்புகளை கொடுக்கும், பதவி உயர்வுகளை கொடுக்கும், இடமாற்றங்களை கொடுக்கும். அதே நேரத்தில் கௌரவம், அந்தஸ்து உள்ள பெரிய பதவிகளுக்கும் நீங்கள் போக முடியும். தனுசு ராசி அன்பர்களே, மூன்றாம் இடத்தில் இருக்கிற சனி கிட்டத்தட்ட 7.5 ஆண்டு காலம் கடந்து இப்பொழுது நிம்மதி பெருமூச்சில் இருப்பீர்கள். இந்த தனுசு ராசிக்கு பொறுத்தளவில் கிட்டத்தட்ட சகாயஸ்தானம்னே சொல்லலாம். தைரிய வீரிய விஜயஸ்தானம், தொட்டதெல்லாம் துலங்கக்கூடிய காலமாக இது அமையும். அதே போல 5, 9, 12 என்பதனால குழந்தைகள் வகைகளில் திருமணம், குழந்தை பாக்கியம், பூர்வ புண்ணிய சொத்துக்களில் இருந்த பிரச்சனைகள் இழுவைக்கு முடிவுக்கு வரும். அதே போல் குலதெய்வம் தெரியும், அதுபோல் பெரியோர்கள் ஆசீர்வாதம், அதே போல தீர்த்த யாத்திரை புறப்படுதல், புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று வருதல் போன்ற சகல நன்மைகளையும் நீங்கள் பெறுவீர்கள். மகர ராசி அன்பர்களே, இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த சனி பகவான் 4, 8, 11ஆம் வீட்டை பார்க்கிறார். அதனால பொருளாதாரத்தை கொடுப்பார், மெல்ல மெல்ல தருவார். அதனால 4ஆம் இடம், 8ஆம் இடம், 4 வீடு, வண்டி, வாகனம், சொத்து, சுகங்கள். 8ஆம் இடம் ஆயுள் ஸ்தானம், பெரிய பெரிய கடன்கள் எல்லாம் இருந்தால் ஒரு முடிவுக்கு வரும். 11ஆம் இடம் குடும்பத்தில் எல்லையற்ற மகிழ்ச்சியையும் அவர் தருவார். கும்பராசி அன்பர்களே, ஜென்மத்தில் சனி பகவான் கிட்டத்தட்ட ஒரு 7.5 ஆண்டு கால சனியில் ஒரு 2.5 ஆண்டு காலம் கடந்து விட்டீர்கள். இந்த கும்பத்தில் ஜென்மத்தில் இருந்து 3வது வீடு, 7வது வீடு, 10வது வீட்டை பார்ப்பார். எல்லாம் உறவு ஸ்தானங்கள், எழுதுதல், போக்குவரத்து, இது போன்ற விஷயங்கள், கம்யூனிகேஷன், சமூக தொடர்பு, கௌரவம், அந்தஸ்து, பெரிய பட்டம், பதவி, இது போன்ற விஷயங்கள் கர்மஸ்தானத்தை பார்க்கிறார். அதனால குடும்ப உறவுகள் மீது கவனம் தேவை, வேலை வாய்ப்பு கவனம் தேவை, உடல் சம்பந்தமான விஷயங்களுக்கு கவனம் தேவை. அடுத்தபடியாக மீன ராசிக்காரர்கள். மீன ராசிக்கு 12ஆம் இடத்தில் விரைய சனியாக இருக்கிறார். அப்படி 7.5 சனி ஆரம்பம். அதனால அவர் 2, 6, 9 வீடுகளை பார்வையிடுகிறார். 2வது வீடு, 6வது வீடு, 9வது வீடு. அதனால கிட்டத்தட்ட உங்களுடைய குரு நல்ல நிலையில இருக்கிறார். சில கிரகங்கள் பியூரா சனியை பத்தி சொல்லியிருக்கிறார். இந்த மீன ராசிக்கு 2ஆம் இட வருமானம் வரும், 6ஆம் இட உத்தியோகம் அமையும். மற்றபடி இந்த பாக்கியஸ்தானம் 9ஆம் இடம் தெய்வமே பார்த்து கொடுக்கக்கூடிய நிலையில் உண்டு. இப்படி சனியினுடைய இருப்பிடம், சனி பார்க்கும் வீடுகள், இவைகளை மனதில் வைத்துக் கொண்டு பலன் சொல்லியிருக்கிறோம். ராகு கேது இவைகளும் சேர்ந்து உங்களை மேலும் பலகீனமாக்கும். ஆகையினால ஜாதகத்துல நல்ல டைம் இருக்கிற வரைக்கும் நீங்க கவலைப்பட வேண்டாம். உங்க ஜாதகம் நல்ல தசாபுத்திகள் இருந்தால் 75% அதனால நன்மை உண்டாகும். பொதுவாக பரிகாரம்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா நோட் பண்ணிக்கோங்க. சனிக்கு பரிகாரம் என்பது சனியின் காரகத்துக்கு உதவுதான். அதாவது ஒரு வீட்டில் அம்மா இருக்காங்க, அவங்களுக்கு பரபரப்பாக இருக்காங்க, வீட்டில் 4-5 பேர்.
அப்பா ஒரு வேலை சொல்கிறாரு, அம்மா அடுப்படியை விட்டு ஓடி வந்து வேலை செய்யணும். அப்பா காலையில் ஒரு காப்பி குடித்தார், இடையில 8 மணிக்கு ஒரு காப்பி. ஆனால் அம்மா காலையில் பிள்ளைகளுக்கு பிரேக்ஃபாஸ்ட் பண்ணிவிட்டு மதியம் லஞ்ச் எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி அதையும் பேக் பண்ணி குழந்தைகளை குளிச்சிட்டிங்களான்னு சொல்லி ஏற்பாடு பண்ணி ட்ரெஸ் எல்லாம் போட்டு தலையெல்லாம் சீவி எல்லாம் ரெடி பண்ணி கொண்டுட்டு போய் வேனில் கொண்டு ஏற்றணும். அன்னைக்கு வீட்டை விட்டு பாக்ஸில் அனுப்பிச்சி விட்டா டாட்டா சொல்லிட்டு பிள்ளைங்க தானாக நடந்து ஸ்கூலுக்கு போகும். இன்றைக்கெல்லாம் வேனில் போகிறாங்க. இல்லைன்னா கூடுதல் பொறுப்பாக ஆட்டோ வரும், இல்லைன்னா ஒரு பஸ்ஸில் போய் ஏற்றி விடணும், ஒரு டெர்மினலில் போய் நிற்கணும். இவ்வளோ ஹார்ட் ஒர்க்கில் அம்மா அப்படியே பம்பரமாக அழுக்கையோடு அப்படியே ஏங்கிக்கிட்டு இருப்பான். அந்த நேரம் அப்பா ஏங்கிட்டு இருக்கும்போது அப்பா ஒரு காப்பி கேட்பார். அப்பா அம்மா சொல்லுவா, யாரும் எனக்கு உதவிக்கே ஆள் இல்லைம்பார். அந்த நேரம் பொண்ணு வந்து சொல்லுவான், என்ன சொல்லுவா, அம்மா நான் வேணா காப்பி போடுவான்னார். மகராசி போடு போடு அப்படின்னாரு. டிகாசன் இறங்கி பாலை காய்ச்சி அதை போட்டு அப்பா கொண்டு கொடுத்த உடனே அப்பா நியூஸ் பேப்பரோ செல்ஃபோனோ பார்த்துக்கிட்டே இருந்து அந்த காப்பியை சாப்பிடுவார். இப்போ அம்மா என்ன சொல்லுவா, தேங்க்ஸ்ன்னு சொல்லுவாள். என்ன சொல்லுவா, மக அப்பாவுக்கு காப்பி போட்டு கொடுத்ததுக்கு நன்றி சொல்லுவாள். இதே தான் சனீஸ்வர பகவான் இந்த லோகத்தில் எல்லாரையும் பரிபாலனம் பண்றார், எல்லாரையும் ஸ்கேன் பண்றார். நீங்க செஞ்சிருக்கிற நன்மையெல்லாம் புண்ணியமா மாற்றுவார், நீங்க செஞ்சிருக்கிற தீமையெல்லாம் பாவங்கள் கணக்கில் கொண்டு போவார். வேற ஒன்றும் இல்லை, ஒவ்வொரு வீட்டுக்கு வரும் பொழுது அவர் பார்வை பண்ணும்போது அந்த வீட்டு உறவுகளோடு நீங்க எப்படி நடந்து கொண்டீங்க அதை வச்சுதான் அவர் வந்து எக்ஸாம் மாதிரி போடுவார். ஏற்கனவே ப்ரீவியஸ் படத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் இருக்கு, இல்லைன்னு சொல்லலை, அதையும் எராடிகேட் பண்ணுவார். அதனால 30 ஆண்டுகளுக்கு ஒரு முறை சனி வருகிற போது சொந்த வீட்டுக்கு வருகிறார். இப்படி வருகிற பொழுது யாருக்கெல்லாம் இந்த கும்பம் எந்த உறவாக இருக்கிறதோ அந்த உறவுகளில நிறைய விஷயங்களை குற்றங்களை கண்டுபிடிச்சு சரி பண்ணி உங்களை நல்ல மனுஷனா மாற்றுவார். இப்போ ஹேர் ட்ரெஸ் பண்றோம், தலைமுடியெல்லாம் அப்படியே மூஞ்சியில வலியுது, குப்பையாட்டம் பரட்டையாட்டம் இருக்கும். அது போன உடனே சீவி கீவி வேண்டாத பகுதிகளை செதுக்கி அழகுபடுத்துறது போல் உங்கள் வாழ்க்கையை அழகுபடுத்துவர் தான் சனீஸ்வர பகவான். நோட் பண்ணிக்கோங்க. யாருக்கெல்லாம் சனி காரணமா இருக்கிறார் அப்படின்னா, நீங்க போய் கோயிலில் போய் அர்ச்சனை பண்ணி அபிஷேகம் பண்ணுறதெல்லாம் நான் வேண்டாம்னு சொல்லலை. ஆனால் நீங்க மாமரத்தை நீங்கள் எடுத்துக்கொண்டு மாமரத்திற்கு இப்போ வந்து எள்ளு தானியத்தை ஊற வச்சு கொண்டு போய் மாமரத்தில் அந்த தண்ணீரை விட்டுட்டு அந்த தானியத்தை காக்காய்க்கு உணவாக கொடுக்கலாம். இது ஒரு பெரிய பரிகாரம் ஒன்று. அதே போல பார்வையற்றவர்களுக்கு சின்ன சின்ன உதவி செய்யுங்க. மாற்றுத்திறனாளிகளுக்கு சின்ன சின்ன உதவி செய்யுங்க. நோய்வாய்ப்பட்டிருக்காங்க பாருங்க, அவங்களுக்கு உதவி செய்யுங்க. தொழு நோயாளி இருக்காங்க பாருங்க, அவங்களுக்கு உதவி செய்யுங்க. வயதான முதியோர்களுக்கு காலில் செருப்பு இருக்காது, வெயில போக குடை இருக்காது, மழையில போக ஒரு குடை வாங்கி கொடுங்க. ரோட்ல படுத்து அழுக்கு துணியோடு படுத்திருக்கக்கூடிய பராதைகள், பிச்சைக்காரர்கள், அவங்களுக்கு ஒரு 10 போர்வையை வாங்கிட்டு போய் பொத்தி கொடுங்க.
அதுபோல ஆதரவற்றோர் அவங்களுக்கு உதவி, கடின உழைப்பாளி, பாரம் தூக்கும் சுமை தூக்கி அவங்களுக்கு போய் ஒரு நல்ல சாப்பாடு, துணிமணி, அவங்களுக்கு ஒரு நல்ல செருப்பு வாங்கி கொடுங்க. அவங்க வீட்டு குழந்தைகளுக்கு ஒரு நல்ல துணி எடுத்து கொடுங்க. துப்புரவு செய்கின்ற துப்புரவு தொழிலாளி, அதாவது வந்து டாய்லெட் பாத்ரூம் க்ளீன் பண்ணுறவங்க, சாக்கடையை க்ளீன் பண்ணுறவங்க, மலம் அள்ளுகிறவர்கள், இப்போ மலம் அள்ளுகிறவங்கன்னா இல்லை, அதே போல் தெருவோரம் இருக்க குப்பையெல்லாம் கொண்டு குப்பையை கொண்டு போய் போகிறவங்க, இந்த மாதிரி இருக்கக்கூடிய இவங்களுக்கெல்லாம் சனியின் காரகத்துவம். காரகத்துவம்னா என்னன்னா, சனி இந்த டிபார்ட்மெண்ட் தான் வச்சுருக்காரு. இவங்களுக்கு நீங்கள் ஒர்க் பண்ணீங்கன்னா சனி என்ன பண்ணுவாருன்னா அதே பரிகாரமாக எடுத்துக்கிட்டு உங்களை பெருசளவில் பாதிக்க மாட்டார். புரியுதுங்களா? மாடியிலேருந்து கீழே விழுகிறதுக்கு கட்டிலேருந்து கீழே விழுகிற மாதிரி, ஆனால் பாதிப்பு கொடுப்பார். பட் உங்களை பக்குவப்படுத்துறது தான் அவருடைய வேலை. நீங்களே பக்குவம் ஆகிட்டீங்கன்னா, நீங்களே இந்த நிலைக்கு சரியாக புரிஞ்சுக்கிட்டு வந்துட்டீங்கன்னா அது ஒன்றும் செய்ய மாட்டார். இதுதான் அடிப்படை உண்மை. நேயர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.